அனைவருக்கும் வணக்கம். இறைவன் அனைத்து உயிருக்கும் உரியவன். நாம் அவனை வணங்கும் போது நமக்காக மட்டுமன்றி பிறருக்காகவும் வணங்க வேண்டும் என்ற விளக்கத்துடன் திருவெம்பாவையின் ஆறாவது பாடலை வெகு அழகாக கொடுத்துள்ளார் மாணிக்கவாசகர்.
மானே நீ நின்னளை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர் கொன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே ஒரும் எமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடலோரெம்பாவாய்.
மான் போன்ற நடையை உடைய தோழியே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து எழுப்புவேன் என்று சொல்லிச் சென்றாய். ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படி வைத்து கொண்டாயே. ஈரேழு உலகத்தில் உள்ளவர்களும் அறிய முடியாத சிவனின் திருவடியை உள்ளமும் உடலும் உருகி புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கும் போது நீ மட்டும் ஏன் எழுந்து வரவில்லை என வெளியே உள்ள தோழி உள்ளிருக்கும் தோழியை அழைப்பதாயும், இதன் மூலம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்றும் சிவனின் திருவடிகளை வணங்கும் போது நமக்காக மட்டுமின்றி பிறருக்காகவும் பாரபட்சமின்றி நாம் வணங்கி வேண்டிக் கொள்ள வேண்டும் என சமத்துவமாக மாணிக்க வாசகர் தனது ஆறாவது பாடலில் உரைத்துள்ளார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதோ தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.